வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி உப்புருண்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உப்புருண்டை செய்யறதுக்கு 4 கப் இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவு நைஸாக இருக்கக்கூடாது, இது மாதிரி கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உப்பு உருண்டை சூப்பராக வரும். ஒரு கடாயில் ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கினாலும் பரவாயில்ல. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி ரெண்டுத்தையும் பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பிடி கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போட்டால் உப்பு உருண்டை நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அரை மூடி தேங்காய் துருவலை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு உருண்டைக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் துருவல் நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துடலாம்.
இங்கே பாருங்கள், மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும், ரிப்பன் பதத்தில். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கிளறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். நல்லா தாளித்த பொருள்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. உருண்டை பிடிக்கிற அளவு கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாவு இந்த கடாயில் கிளறும் போதே பாதி அளவு வெந்துடும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு கெட்டியான பதம் வர வரைக்கும் கிளறி எடுத்துக்கலாம். இது கரெக்டான பதம். மாவு இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு ஆறுனதும் உருண்டைகளாக பிடிச்சிடலாம். ஒரு எலுமிச்சங்காய் அளவு சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக வருது பாருங்கள். எல்லா மாவையும் இதே சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த உப்பு உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம பெரியவங்கெல்லாம் செஞ்ச பாரம்பரிய உப்பு உருண்டை. இதை காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு எண்ணெய் தடவிய இட்லி தட்டில் இந்த உப்பு உருண்டைகளை போட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். உப்பு உருண்டைகளை போட்டு இந்த மாதிரி ஆவி வரணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துலேருந்து வெளியில் ஆவி வந்த பிறகு சிம்மில் ஒரு 20 நிமிஷம் வைங்க, நல்லா வெந்து வந்துடும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. உப்புருண்டை வெந்திருக்கான்னு பார்க்கலாம். உப்புருண்டை நல்லா வெந்து வந்திருக்கு, ஒட்டலை பாருங்கள். உப்புருண்டை ரெடி ஆகிடுது. இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.